Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம் இன்னைக்கு பூஜாஸ் கிச்சன் சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். அவங்க சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போகிறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும்.
அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே.
Pooja's Kitchen எப்படியாப்பட்ட சேனல்னா, கிச்சன் பெயர்ல ஃபேமிலி டிராமா வீடியோக்கள் போடும் ஒரு சேனல் இது. தன் பேருக்கு பக்கத்துல கிச்சன் என்று ஒரு வார்த்தையை மட்டும் போட்டுக்கொண்டு குடும்ப டிராமா வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. தன்னுடைய பெருமையை பற்றியும் தன்னுடைய குடும்பத்துல உள்ளவங்க பெருமையும் பேசிக்கொண்டு கிரிஞ்சா நிறைய விஷயம் பண்றாங்க. அதே மாதிரி என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க என்று அறக்குறையான விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கொண்டு அறவேக்காடா வீடியோ போடும் ஒரு சேனல் இது. டிவி சீரியல்ல பாத்தீங்கன்னா நாடகம் இருக்கும், அதுல டயலாக் இருக்கும், அதற்கு தகுந்த மாதிரி நடிப்பாங்க. ஆனா இவங்கள மாதிரி யூடியூபர்ஸ் நாடகத்தையே மிஞ்சுற அளவுக்கு நடிக்கிறாங்க, டயலாக்கும் பேசுறாங்க. அதுவும் செல்லக்குட்டி தங்கக்குட்டி என்று கொஞ்சி கொஞ்சி பேசி ஒண்ணு பண்றாங்க பாருங்க. மொத்தத்துல இந்த பூஜாஸ் கிச்சன் சேனல் உருப்படியா எந்த வீடியோவும் போடுறது கிடையாது. சென்டிமெண்டலா பேசி கவுக்கும் ஒரு சேனல் இது.
அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே.
இவங்க சேனலை பார்க்கறதுனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. குருட்டாம் போக்குல வீடியோ போட ஆரம்பிச்சு இப்போ குருட்டுத்தனமான வீடியோக்கள் நிறைய பதிவிடுறாங்க. அம்மா இன்னைக்கு என்ன சமையல், பூஜா இன்னைக்கு என்ன சமையல்னு கூவுறாங்க. உங்க வீட்டுல என்ன சமையலா இருந்தா எங்களுக்கு என்ன, என்ன ஸ்பெஷலா இருந்தா எங்களுக்கு என்ன, அது நீங்க சாப்பிட உங்களுக்கு சமைச்சது. நீங்கெல்லாம் வீடியோக்காக சமைக்கிறீங்க, வீடியோக்காக சாப்பிட்றீங்க. இதெல்லாம் பார்த்து எங்களுக்கு என்ன பயன் இருக்கு சொல்லுங்க. நீங்க இதெல்லாம் பண்றத பார்த்தா மக்களை முட்டாளாக்குற மாதிரி தான் இருக்கு. இது பத்தாதுன்னு நீங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் அங்க உள்ள சாப்பாடு சமையலை காட்டுறீங்க. நீங்கெல்லாம் ஊருக்காகவும் வீடியோவுக்காகவும் சமைக்கிறீங்க. உலகத்துல யாரும் பண்ணாத விஷயத்த பண்ற மாதிரி நீங்க எல்லாம் செய்யறீங்க. அதுலயும் ஒரு பில்டப் கொடுத்து கொண்டு உங்க குடும்ப பெருமையை பேசிக்கொண்டு தான் இருக்கீங்க. மொத்தத்துல இவங்களுடைய வீடியோக்களை பார்க்கறதுனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. அவங்க பயனடைவதற்காகவும் வருமானம் ஈட்டுவதற்காக தான் இது மாதிரி குடும்ப கிச்சன் நாடக வீடியோக்கள் நிறைய பதிவிடுறாங்க.
அம்மா வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே.
நிறைய யூடியூபர்ஸ் நீங்க கவனிச்சீங்கன்னா அவங்க வீடியோக்கள்ல பிக் அப்டேட், சர்ப்ரைஸ் அப்டேட்னு போடுவாங்க. இதெல்லாம் யாருக்கு அப்டேட் பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இவங்கெல்லாம் பெரிய சாதனை பண்ண மாதிரியும் சொசைட்டிக்கு நல்லது பண்ண மாதிரியும் தான் அப்டேட் பண்றாங்க. ஆனா அவங்க அவங்க குடும்பத்துக்கு நல்லது பண்ணிக்கிறாங்க. அதை அப்டேட் பண்ணி மக்களை முட்டாளாக்குறாங்க. நீங்களே கவனிங்க, birthday update, marriage update, home update, gold வாங்க போறேன், கார் வாங்க போறேன், பேபி அப்டேட், பிரெக்னன்சி அப்டேட் என்று நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அப்டேட் கொடுக்கறாங்க. சொல்லப்போனா உங்க கிட்ட இருந்து எந்த ஒரு வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் எந்த அப்டேட்டும் கேட்கல. நீங்க தான் வாலண்டரியா நீங்க சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அதுல ஒரு சென்டிமெண்டல் கலந்து அப்டேட் பண்றீங்க. அதே மாதிரி my birthday விலாக்னு போட்டு உங்க பிறந்த நாளை நீங்களே கொண்டாடி கொண்டு ஊருக்கு தம்பட்டம் அடிக்கிறீங்க. அதே போல my marriage gold பர்ச்சேஸ்னு போடுறீங்க. உங்க கல்யாணத்துக்கு நீங்க நகை வாங்குறீங்க. இத மத்தவங்களுக்கு எதுக்கு அப்டேட் பண்றீங்க? இத வறுமையில உள்ளவங்களும் அவங்க மனநிலைமைய கொஞ்ச நாள் யோசிச்சு பாத்தீங்களா? நாமெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும், சொசைட்டிக்கு நல்லது பண்றதுக்காக இவங்கெல்லாம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணல, அவங்களுக்காகவும் அவங்களுடைய தேவைக்காகவும் தான் அதெல்லாம் பண்றாங்க. ஆனா இவங்க ஊருக்கே நல்லது பண்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்கறாங்க. அதே மாதிரி உங்க அம்மா, அப்பா, தம்பி என்று உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களை பற்றியும் அப்டேட் பண்றீங்க. அதனால எந்த பயனும் கிடையாது. அவங்க உங்களுக்கு அப்பா, உங்களுக்கு அம்மா, எங்களுக்கு கிடையாது. அது உங்க குடும்பம், எங்க குடும்பம் கிடையாது. ஆனா நீங்க ஆனா நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் உங்க குடும்பத்துல ஒருத்தவங்களா சொல்லி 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 அவங்கள வைத்து நல்ல வருமானம் ஈட்டுறீங்க. அவங்கள ஒரு சென்டிமெண்டலா கட்டி போட்டுறீங்க. எனவே உங்க குடும்ப அப்டேட்டும் உங்களை பத்தியான அப்டேட்டும் எங்களுக்கு வேண்டாம். அப்படி பதிவிட்டு எங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க.
அம்மா வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே.
Pooja's Kitchen சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க்.
அம்மா வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே.
Pooja's Kitchen சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல வருமானம் ஈட்டுவது என்பது ஒரு நார்மலான விஷயம்தான். நிறைய பேர் இதனால பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வருமானமும் ஈட்டுறாங்க. ஆனா உங்களை போட குக்கிங் சேனல்கள் ஆரம்பத்துல ஒண்ணு பண்றீங்க, அதுக்கு அப்புறம் வேற ஒண்ணு பண்றீங்க. நீங்க எந்த நோக்கத்திற்காக சேனல் ஆரம்பிச்சீங்களோ அதை பண்ணுங்க. உங்க அம்மா, அப்பா, தம்பி என்று உங்க குடும்ப டிராமா வீடியோக்களை நிப்பாட்டுங்க.
நீங்க தேவையில்லாம நிறைய ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்றீங்க என்பது எனக்கு தெரியும். அது மாதிரி ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்ணாதீங்க. உங்க குடும்பத்துக்கு நீங்க சமைக்கிறீங்க, அதை மத்தவங்க பாக்குறதுனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. த்ரீ, உங்க வீடியோக்கள்ல உங்க குடும்ப கொண்டாட்ட வீடியோவும் ஆடம்பர வீடியோக்களும் நிறைய இருக்கு. அந்த மாதிரியான வீடியோக்களும் வேண்டாம். நீங்க உங்க வீடியோக்களை யதார்த்தமா ஷூட் பண்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இல்ல. நீங்க எல்லாத்தையும் திட்டமிட்டு தான் அதை வீடியோ ஆக்குறீங்க. அதெல்லாம் ரொம்ப செயற்கைத்தனமாவும் கிரிஞ்சாவும் தான் இருக்கு. சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட வீடியோ பதிவிடுங்க. உங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நியாயம் பண்ணுங்க.
அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே.
பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரி கிச்சன் பெயரை வச்சு வீடியோ பதிவிடும் யூடியூபர்கள்லாம் இப்போ லாப நோக்கத்துல தான் செயல்படுறாங்க. முதல்ல கிச்சனை காட்டி வீடியோ போடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க குடும்பத்துல உள்ளவங்களையும் காட்டுவாங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கூட அந்த சப்ஸ்கிரைபர்ஸை வச்சு பிஸ்னஸும் ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய டெக்னிக். எனவே நாம இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த லாபத்திற்காக நம்மளை பயன்படுத்துறாங்க. எனவே நாம தான் பொறுப்பாகவும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டும். ஏன்னா இது மாதிரி யூடியூபர்ஸ் தன்னுடைய அனுதாபத்தினாலையும் சென்டிமெண்டலா பேசி நம்மளை ஒரு மாய வலைக்குள்ள சிக்க வச்சிருவாங்க. நாம பொறுப்பா இருப்போம், சமூக அக்கறையோடு செயல்படுவோம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி பொல்லாத.